வாலிபர் ஒருவரை ஜூன் 4ஆம் தேதியன்று நில போக்குவரத்து ஆணையத்தின் அமலாக்க அதிகாரி தமது மோட்டார் சைக்கிளில் துரத்திச் சென்றபோது விபத்துக்குள்ளாகி உயிரிழந்தார். வாலிபர் 2023ஆம் ஆண்டு போதைப்பொருள் உட்கொண்டதாக கூறப்படுகிறது. நீதிமன்றத்தில் ஜூன் 6ஆம் தேதி காணொளி இணைப்பு வழி தோன்றிய அந்த 18 வயது மோட்டார் சைக்கிளோட்டி மீது மொத்தம் 6 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. போதைப்பொருள் உட்கொண்டபோது வாலிபருக்கு 17 வயது என்பதால் அவரின் பெயர் வெளியிடப்படவில்லை. நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் இன்றி தோன்றிய வாலிபர், என் வாழ்க்கையை நான் எந்த அளவுக்கு பணயம் வைத்தேனோ அதே அளவுக்கு அதிகாரியும் அவரின் வாழ்க்கையை பணயம் வைத்தார். அவரின் உயிர் இழப்புக்கான காரணங்களில் நானும் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் என் மீது குற்றமில்லை என்றார். அந்த சொற்களை வாலிபர் கூறிய போது பார்வையாளர் கூடத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. வாலிபரின் வழக்கு மீண்டும் ஜூன் 20ஆம் தேதி விசாரிக்கப்படும்.